கைஸ் பார்த்தீங்கன்னா வலையை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சாச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா, நல்லா கட்டியாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா அதே தான் செத்துக்கெல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. அரை கிலோ மால் முழுசாக அப்படியே இறக்கியிருக்கோம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டிருக்கோம், சரிங்களா? ஹைட்டு இது 6 அடி, 6 அடிக்கு மேலே இருக்கும். 8 அடி கம்பல்சரி வரும் நண்பா. இறங்க இறங்க இன்னும் கொஞ்சமே இறங்கி கொடுக்கும். இங்கேயும் போடுறது இவ்வளோ இறங்கியிருக்கு, இன்னுமே நல்லா இறங்கும். ஓகேவா? ஃபினிஷிங் நல்லா பண்ணியாச்சு. ஓகே கைஸ், தெரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாட் போட்டேன், தெரியுதுங்களா? நாட்டு தனியாக எடுக்கலாம், வலையில் மூமெண்ட் இருக்கும், தெரியுதுங்களா? இது பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும்
ஈயம் மேக்ஸிமம் குரலில் கடிக்க பாருங்கள், வாயில் கடிக்காதீங்க. அதாவது ஈயம் ரொம்ப கம்மியாக போடுறீங்க, ஒரு 2 அடிக்கு மேலே ஈயம் போடுறீங்க, அப்புறம் வந்து ஈயம் போடாமல் காட்டன் கயிறு போடுறீங்க அப்படின்னா அது என்ன இஷ்யூ வரும் அப்படின்னா, இப்போ இந்த வலை வந்து நான் போட்ட உடனே மேல் கயிறு மட்டும்தான் நிற்கும், கீழ் கயிறு சர்ருன்னு கீழே போயிடும். ஏன்னா Hi guys, welcome to Bhavani fishing. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு நைஸ் மால் தான் ஆர்டர் கேட்டிருந்தாப்புல. அவர் வந்து 1 கிலோ வலை வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்துட்டு அவர் அரை கிலோ போதுன்னு சொன்னதுனால இப்போ அரை கிலோ போடுறோம். நரம்போட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 0.16. அப்புறம் வந்து 65 mm தான், அதாவது 3 வரலாம் தான் 50 MD வலை. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீனிஷ் ஹெவியாக இருக்கும், தெரியுதுங்களா? நல்லா பிரைட்டாக இருக்கும். நெட்டே பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். வெள்ளடி போட்டு தான் வரும். நரம்பு பார்த்தீங்கன்னாலும் தெரியும், தெரியுதுங்களா? நல்லா பிரைட்டாக இருக்கும் நரம்பு, தெரியுதுங்களா? அந்த நல்ல ஒரு ஷைனிங் லுக் தெரியுதுங்களா? நரம்பு வந்து இது வந்து மால் போனீங்கன்னா இந்த மால் மேக்ஸிமம் கடையில் கொடுக்குறாங்க. நல்லா பெஸ்ட்டான ரிசல்ட் இருக்க மால். மேக்ஸிமம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நரம்பு கிடைச்சா நீங்களும் உங்கள் ஏரியாவில் ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வந்து ரெகுலராக ஒரே மால் தான் எடுப்போம். இந்த மால் தான் ரெகுலராகவே எடுப்போம், மாற்றி எடுக்கவே மாட்டோம், வேறு பிராண்டே எடுக்கவே மாட்டோம். நல்ல ரிசல்ட் உள்ள மால் நண்பா. பார்த்தீங்கன்னா அவர் ஏரியாவில் தான் கேட்டிருந்தார் 50 கண்ணி. அப்படியே டேரெக்டாக ஈயம் போட்டு தர சொல்லியிருந்தாப்புல. போட்டுட்ருக்கோம் பாருங்க, ஈயம் தெரியுதுங்களா? இங்கே தான் போட்டுட்ருக்கோம். நிறைய பேருக்கு இந்த ஆயத்தில் கன்ஃபியூஷன் நிறைய வரும் நண்பா. என்னென்னா 3000 வலை 2000 வலை அப்படிங்கிறாங்க. நமக்கு அது கன்ஃபியூஷன் ஆயிடுது. ஆக்சுவலாக அது நீங்கள் தெளிவாக எம்எம்ல சிலருக்கு புரியுறதில்ல. நம்ம அது என்ன சொல்கிறது, இங்கிலீஷில் சொல்லும்போது 65 70ன்னு சொல்லும்போது எங்களுக்கு புரியுறதில்ல. 3000 2000ன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக 3000 அப்படின்னா 3 விரல் போகணுங்களாம், தெரியுதுங்களா? 3 விரல் போதுங்களா? ஃப்ரீயாக இருக்குது, டைட்டாக இல்லை. இதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து இதுவும் இது 60 ஆக்சுவலாக. அது பார்த்தீங்கன்னா 65. இது பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்கும், தெரியுதுங்களா? க்ளோஸ் ஆமாம், தெரியுதுங்களா? டைட்டாக இருக்கும், டைட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 65, 5 mm டிஃப்ரென்ஸ் தான்.
பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கும், டைட். அது வந்து கையில் மாட்டி கேப் தெரியல பார்த்தீங்களா, இதில் கேப் தெரியும், தெரியுங்களா? எவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதில் நான் எது 3000 இது 2500ன்னு எனக்கு தெரியல. எங்கள் ஏரியாவில் அதை 2.75ன்னு சொல்லுவோம், இது வந்து 3ன்னு சொல்லுவோம். இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 3.5 ஆக்சுவலாக 70 தான், ஆனால் கொஞ்சம் 3.5ன்னு சொல்லலாம். அதோட இதை விட இது கொஞ்சம், அதாவது இது 65, இது 70. இது ஆக்சுவலாக 3.25 சொல்லலாம், பெட்டராக இருக்கும். ஒவ்வொரு வளையம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதாவது உங்கள் ஏரியாவில் சொல்கிற பாஷைக்கு புரியுறதில்ல, எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுது நண்பா. நீங்கள் கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு எந்த மாதிரி நான் ஃபோட்டோ கடை அனுப்புவேன், அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி தான் இப்போ நான் டீட்டெயில்டாக ஒவ்வொருத்தருக்கா இன்கேஸ் வலை கேட்குறாங்க 3000 வலை 2000 வலைன்னா, இப்போ நான் ஆக்சுவலாக அப்படி ஃபிங்கர் காட்டணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபோட்டோஸ் அவங்களுக்கு அனுப்பிட்டு அதில் வந்துட்டு நம்ம கன்ஃபியூஷனை கிளியர் பண்ணிக்கிறதா இருக்குது. அவங்களுக்கு புரியுறதில்ல, நம்ம வந்து புரியுற மாதிரி தான் பேசுகிறேன்னு நினைக்கிறேன், பட் சிலருக்கு புரியுறதில்ல, அது கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஓகே நண்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈயம் எப்படி இவ்வளோ அதிகமாக ஈயம் போடுறீங்க, ஈயம் போடணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இன்னும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் அதுக்கான பதில் சொல்லிட்டு இருக்கோம். பட் நிறைய பேர் இன்னும் அந்த கேள்வி நம்மகிட்ட கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஈயம் போடுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து வலை விடும்போதும் இருக்கும். க்ளோஸ் வாமா பார்த்தீங்கன்னா அது தெரியும், எல்லாரும் போடுற நார்மல் வெள்ளடி தான். பட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். யூனிக்காக இருக்கும் அப்படின்னா நாட்டிங் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். எந்த ஒரு அதாவது பெரிய நாட்டிங் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு ஒரு அதாவது ஈயம் ரொம்ப கம்மியாக போடுறீங்க, ஒரு 2 அடிக்கு மேலே ஈயம் போடுறீங்க, அப்புறம் வந்து ஈயம் போடாமல் காட்டன் கயிறு போடுறீங்க அப்படின்னா அது என்ன இஷ்யூ வரும் அப்படின்னா, இப்போ இந்த வலை வந்து நான் போட்ட உடனே மேல் கயிறு மட்டும்தான் நிற்கும், கீழ் கயிறு சர்றன்னு கீழே போயிடும். ஏன்னா வெயிட் நம்ம போடுறதுனால. இன்கேஸ் மீனே அடித்தாலும் இந்த கயிறில் வரைக்கும் கீழே வந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் சுத்தாது, புரியுதுங்களா? இது வந்து அதனால நம்ம வந்து ஈயம் போடுவோம். ஈயம் வந்து எங்கள் ஏரியாவில், அதாவது எங்கள் பவானி சைடு, இது மேட்டூர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா இது காமனாக, இது ரொம்ப நார்மல். நம்ம போடுறது வந்து இது இந்த விடவே க்ளோஸ்லாம் ஈயம் போடுவோம். இது வந்து என்ன சொல்கிறது, ஒட்டு வைக்கிற வலைகள் இந்த அளவுக்கு போதுமானது தான். இதே வந்து நம்ம ரெகுலராக பண்ணுற அந்த இழுப்பு வலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். இப்போ நான் வந்து 3-4 இன்ச்சுக்கு ஒரு ஈயம் போடுறேன். எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கவங்களாம் 3 இன்ச்சுக்கெலாம் ஒரு ஈயம் போடுவாங்க. ஏன் அந்த அளவுக்கு ஈயம் போடுறாங்கன்னா, மீன் அடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு சுவர் மாதிரி இருக்கும், தடுத்து நிற்காது, உடைக்காது மீடியமில் போட்டுட்டோம் அப்படின்னா. நைஸ் ஓகே, நைஸுக்கும் மீடியமுக்கும் கன்ஃபியூஷன் ஆகுறீங்க. ஆக்சுவலாக நைஸ் எதுக்கு நம்ம காமனாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா, நைஸ் மால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிசல்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது என்னென்னா வந்து நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ மால் நைஸில் போடுறீங்க, அரை கிலோ மால் மீடியமில் போடுறீங்க அப்படின்னா, இப்போ நைஸில் கிடைக்கிற அளவுக்கு மீடியமில் மீன் கிடைக்காது. மீடியம் நமக்கு எங்கே கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, நைஸ் வந்து நைட் விட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட நைஸோட ஒரு பெஸ்ட்டான விலை 5 வரலாயத்துக்குள்ளே கிடையாது. ஓகேங்களா? 5 வரலாயத்துக்கு மேலே போனால் 2-3 தான் பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். அந்த நைஸ் என்ன பர்ஃபெக்டாக இருக்குன்னா, ஜிலேபி மீன், கெண்டை மீன், லோ கெண்டை, கட்லா பெருசாக அந்த 5 விலையத்துக்குள்ளே அது ஆயத்தில் லூஸில் மாட்டினா மாட்டினா மற்றபடி மீன் மாட்டாது. விராலுக்கும் அருமையாக இருக்கும். ஏன் அப்படின்னா நைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வலை இருக்கிறதே தெரியாது. வலையை காம ஒரு பசை மாதிரி இருக்கும். மீனே மாட்டிக்கிட்டாலும் அப்படியே பெரட்டி ஒரு மாதிரி ஆகிடும். அதே முறப்பு, அதாவது மீடியம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆயத்தில் ஆயத்துக்கான மீன் மட்டும்தான் மேக்ஸிமம் மாட்டும். ஒரு 95% பார்த்தீங்கன்னா ஆயத்துக்கான மீன் மட்டும்தான் மாட்டும். ஏன் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நரம்பு முடமாக இருக்கும். நம்மகிட்ட கையில் எங்கே இருக்குது பாருங்க, இதை வீச்சுவல் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். இது மீடியம் தான், இது வந்து மீடியம் தான், தெரியுதுங்களா? நரம்பு மொடமாக இருக்கும். இந்த நரம்புக்கும் இந்த நரம்பு டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? ஒரு மாதிரி இருக்காது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது மீன் ரிஃப்ளெக்ட் ஆகும். இதில் போய் வலை இருக்கிறதே தண்ணியில் இருக்கிறதே மீனுக்கு ஃபீல் ஆகாத மாதிரி இருக்கும், ரொம்ப திக்னஸ் கம்மியாக இருக்கிறதுனால. அதனால் வந்து மீன் அதிகமாக கிடைக்கும். இதுக்கு மேலே நீங்கள் 2 3க்கு மேலே போகலாம், 2 8 போகலாம், 3 2 அந்த மாதிரிலாம் போகலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளு வலைக்கு தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஆயத்திலே மாட்டாது. 2 3 வரைக்கும் ஆயத்தில் மீன் கம்பல்சரி மாட்டும். இதில் நீங்கள் 1 கிலோ மீன் பிடிக்கிறீங்க நைஸில் அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 400லேருந்து 500 கிராம், ஓகேங்களா? அந்த அளவுக்கு 50-50 தான் ரேஷியோ. இதை ஏன் இது வந்து அதிகமாக லைக் பண்ணுவாங்க? ஏன்னா மீன் அதிகமாக பிடிக்க முடியும். வலையோட லைஃப் பெட்டராக இல்லை அப்படின்னாலும் ஹெவி ரிசல்ட் இருக்கும், ஓகேங்களா? நைஸு வந்து நீங்கள் வந்து பிடிச்சி விற்கிறீங்க, இல்லை நான் ரொம்பவும் ரேராக தான் ஃபிஷிங் போவேன், வீக்லி ஒன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் அப்படி போவேன் அப்படின்னா நீங்கள் நைஸ் போடுறது உங்களுக்கு பெஸ்ட்டு. டைம் எடுக்காது, ரொம்பவும் சீக்கிரமாக பிடிக்க முடியும். நான் எல்லா வேலையும் எனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னா மேக்ஸிமம் நைஸில் தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் டைம் இருக்காது. நான் மந்த்லி ஒரு 2-3 டைம் தான் போக முடியும். நமக்கு வந்து சண்டே லீவு ஒரே நாள் தான், அதனால் அந்த ஒரு நாளில் போக முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம வீச்சு வேலை தான் வச்சுருப்போம். வீச்சு வேலை வச்சுட்டு வேணுங்கிறப்ப போவோம். டைம் தேவையில்லை நமக்கு. அது டக்கு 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 டக்குன்னு போய் பிடிச்சிட்டு வந்துகிட்டே இருப்போம். வீச்சு வேலை தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நண்பா. அந்த வீடியோ நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். போயிட்டுருக்க ஒர்க்கு முடிச்சோடனே நான் அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நம்ம கட்டுவில் ஆர்டர் வந்துட்டால் வீச்சு வேலை எடுக்க முடியாது, வீச்சு வேலையை ஒதுக்கி வச்சுருவேன். அதுக்கப்புறம் இந்த ஆர்டர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஆர்டர் எடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைன் இது நமக்கு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து சொல்லியிருப்போம் ஆல்ரெடி, பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் அந்த வீடியோலேருந்து தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம டெக்னிக் வேறு மாதிரி இருக்கும். கீழே வெள்ளடி போடுறது நார்மலாக எல்லாரும் போடுற மாதிரி தான் இருக்கும். க்ளோஸ் வாமா பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் போடுற நார்மல் வெள்ளடி தான். பட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். யூனிக்காக இருக்கும் அப்படின்னா நாட்டிங் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். எந்த ஒரு ஏதாவது பெரிய நாட்டிங் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கும். மேலே இருக்கிற கண்ணியும் கீழே இருக்கிற கண்ணியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கும். அதில் எந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. ஓகே கைஸ், நம்ம வந்து வீச்சோல வீடியோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் கொண்டு வர முடியும். இந்த வீக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கட்டுவல ஆர்டர் இருக்கிறதுனால பண்ண முடியல. நான் கம்மிங் டேஸில் கொண்டு வரேன். கண்டிப்பாக ஒரு 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் நெக்ஸ்ட் இந்த வீச்சு வலையோட ஈயம் போடுறதும் உள்கயிறு போடுறதும் கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரே வீடியோவாக பண்ண பார்க்குறேன். லென்த் எந்த ரேஞ்சு போகுதுன்னு தெரில. ஓகே கைஸ், ஓகே, இது வந்து ஈயம் போடுறோம் பாருங்கள், எப்படி நம்ம லூஸ் வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். எடுத்துக்குவோம். இது நம்ம கண்ணி, இது கட்டு வலைக்கு நமக்கு எண்ணத்த வேண்டியதில்லை. அதாவது நைஸுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்ணி எண்ணி போட வேண்டிய ஒரு தேவை இருக்காது. நம்ம கைப்பதத்துலேயே வைக்கலாம். நம்ம ஹேண்ட் மெமரி தான், நம்ம எவ்வளோ வைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு ஈயம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு அடி இருக்கும், இப்படி கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருக்காது. அந்த மாதிரி தான் நம்ம ஈயம் வந்து போடுவோம்.
ஈயம் மேக்ஸிமம் குரலில் கடிக்க பாருங்கள், வாயில் கடிக்காதீங்க. ஆக்சுவலாக நான் வந்து நிறையா ஃபிஷர்மேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பல்லு கொஞ்சம் டேமேஜ் ஆகி உடஞ்சிருக்கும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில் நான் சொல்கிறேன், உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. இந்த முன்னாடி இருக்கிற பல்லு உடஞ்சிருக்கும். இந்த கடவா பல்லு மேக்ஸிமம் இருக்காது. அதை கடிச்சு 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 பல்லில் கடிச்சு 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 உடச்சிருவாங்க. அப்புறம் வந்து பல்லு கூச ஆரம்பிச்சிடும். அதுக்கு என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னா, இப்போ நானே ஏன் அதிகமாக வலை போடுறதுனால எனக்கு பயம் வந்துருச்சு. என்ன பயம் வந்துச்சு அப்படின்னா, நம்ம எனாமல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பல்லோட எனாமல் வந்து சீக்கிரமாக வியர் அண்ட் டியர் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி, அதாவது இது மெட்டல் ஆப்ஜெக்ட், நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற என்ன சொல்கிறது, ஒரு சாஃப்ட் இருக்காது, ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். இது ஆக்சுவலாக ஒரு கல் மாதிரி தான் ஆக்சுவலாக மெட்டல். அது வந்து நம்ம அடிக்கடி இதை பல்லில் டச் பண்ணும்போது, பல்லில் டச் பண்ணி ப்ரெஸ் பண்ணும்போதோ, இது ஃப்ளோட்டிங் பண்ணும்போது, அதாவது மடக்கும் போதோ நமக்கு வந்து பல்லில் வந்து பார்த்திங்கன்னா தேய்மானம் ஏற்படும். கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்ன, தயவு செஞ்சு வாயில் கடிக்காதீங்க. நானே வந்துட்டு இப்போ தான் கரண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். குரட்டில் கடித்தா டைம் எடுக்கும், வாயில் கடித்தா என்னால் ரொம்ப ஸ்பீடாக பண்ண முடியும். எவ்வளோ ஸ்பீடாக பண்ண முடியும்னா, ஒரு இந்த 2 ஹவர்ஸில் ஒரு வலைக்கு நான் ஈயம் போட முடியுது அப்படின்னா, குரலில் போட்டோன்னா 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் ஆகும். பட் நீங்கள் டைமை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பல்லு போயிடும். நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய வயசில் ஓகே தான், நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கிறப்ப தான் அது உங்களுக்கு இஷ்யூ பேக் ஃபயர் ஆகும், ரொம்ப கஷ்டம், பார்த்துக்குங்க. அதனால் தயவு செஞ்சு வாயில் கடிக்காதீங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. அது ஒரு பெரிய டெக்னிக்லாம் கிடையாது நண்பா, ஈஸி தான். பாருங்கள், இதுலேயும் கடிக்கிறோம் பாருங்கள், கரெக்டாக பிடிச்சிங்க. இது ஆக்சுவலாக ஈயத்தை வந்து முன்னாடியே கொஞ்சம் மடக்கி வச்சுருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் மடக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி எடுத்து கரெக்டாக லாக் பண்ணி ஹுக் மாதிரி லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிட்டுனா லாக் பண்ணிவிட்டு ஒன் சைடு மட்டும் டபக்குன்னு அமுத்தி விட்ருவேன். அமுத்தி விட்டுனா ரெண்டாவது சைடு அமுத்த முடியும். பார்த்தீங்களா? இது வாயில் நான் கடிக்கல, கையில் தான் கடிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். வாயில் கடிக்கிறேன் டக் டக் டக்குன்னு நல்லா ஸ்பீடாக பண்ண முடியும். பட் கையில் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப கொஞ்சம் இரிட்டேஷனாக தான் இருக்கும். பட் பழக்கிக்கணும், பழக்கி தான் ஆகணும். நீங்கள் என்ன ஒரு ப்ராக்டிஸும் நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக மாறிடும். இந்த ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணும்போது அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வலைக்கு நம்ம மேல் கயிறு போடுறத போடுவோம், போடும்போது கண்டிப்பாக பண்ணுறோம். ஓகே கைஸ், அது கைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஈயம் போட்டாச்சு. இது ஒரு அரை கிலோ மேலே அப்படியே போட்டிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும் ஈயம் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. க்ளோஸ் பண்ணு. அப்படி கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், ஈயம் ஃபுல்லாக அடிச்சிருக்கோம். இதுதான் நல்லா ஹெவியாக தான் போட்டிருக்கோம். ஒரு அடிக்கு ஒன்று வச்சு போட்டிருக்கோம். மினிமம் இது பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வரைக்கும் வரும். அதே வெள்ளடி மால் தான், மேலே கீழே வெள்ளடி மால் தான். அது அதான் பெஸ்ட்டாக இருக்குன்ட்டு அதை வெயிட் பண்ணுறோம். நீங்கள் வந்து கடையில் கேட்கணும் நண்பா, எனக்கு வெள்ளடி மால் தான் வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுக்கு இதுக்கும் எங்கள் ஏரியாவில் டிஃப்ரென்ஸ் கிடையாது, ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். ஆனால் நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. உங்களுக்கு அந்த விவரம் பத்தலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெள்ளடி இல்லாதவங்க தான் கொடுப்பாங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல வலை வாங்குறதும் நல்ல வலை வாங்காமல் போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். ஒவ்வொரு டைம் கடைக்கு போகும்போது இந்த மாதிரி தான் வேணும்னு நினச்சி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கடைக்காரர் கொடுப்பாரு. நீங்கள் ஒரு டைம் பல்கில் எடுக்க சொல்லுவாங்க, பல்கில் எடுக்கிறது ஓகே தான். ஓகே
கைஸ், அந்த வந்து மேல் கயிறு போட்டுட்ருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்கன்னா லூஸ் இருக்குங்க பாருங்கள். மாதிரி ஓட்டுனா பாருங்கள், இவ்வளோ வலை ஆக்சுவல் வலை இருந்தால் அந்த லென்த் இருந்தால் போதும். நம்ம லூஸ் வச்சுருக்கிறது பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து ஏன் வெள்ளடி மேலேயே வருது கீழே வருது அப்படின்னா, இது வந்து 50 MD cut பண்ணாமல் போட்டிருக்கோம். கீழே இருக்கிறது ஆக்சுவலாக நைட்டில் நான் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால. அதனால் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கிளாரிட்டி இருக்காது. நம்ம நைட் தான் ஆர்டர் எடுத்தோம், நமக்கு முடிச்சு கொடுக்க வேண்டியிருக்கும். தெரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாட் போட்டேன், தெரியுதுங்களா? நாட்டு தனியாக எடுக்கலாம், வலையில் மூமெண்ட் இருக்கும், தெரியுதுங்களா? இது பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரே மாதிரி டிஃப்ரென்ஸ், ஒரே மாதிரி தான் வச்சுருப்போம். அதாவது இங்கே எவ்வளோ கண்ணி இருக்கோ அதே மாதிரி தான் அதையும் கண்ணி இருக்கும், பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஓகேங்களா? நமக்கு அந்தளவுக்கு லூஸ் வச்சா போதும். ஏன்னா ஈயத்தோட வெயிட் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுனால. தக்கை கட்டுறோம் பாருங்கள், க்ளோஸ் நல்லா க்ளோஸ். ஃபஸ்ட்டு கீழே இருக்க இருக்குங்களா, அது மாதிரி தக்க, அது மேலே இதை வச்சு லாக் பண்ணிவிட்டு கீழே சுண்டூரில் லாக் பண்ணிக்க எனக்கு ஒரு பக்கம் கீழே கேப்பில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். நல்லா டைட் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு டைட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அதே தான் கண்ணி தள்ளி பண்ணணும், இழுத்து வச்சு பண்ணக்கூடாது. இது ஏன் மேலே கீழே வச்சு லாக் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த கைத்துக்கும் இந்த கைத்துக்கும் நடுவில் இருக்கிறதுனால இது வலையில் மாட்டாது. மெயினாக மாட்ட சான்ஸே கிடையாது, மாட்டுறதுக்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. ஓகேங்களா? அதனால தான்.
ஓகே கைஸ், இந்த வலையை நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு எப்படி வரும்னு காட்டுறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். இந்த வலையோட ஃபுல் அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் கட்டிட்டு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. கட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ஃபைனல் டச் எப்படி இருக்குன்னு வலை காட்டுறேன். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா வலையை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சாச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா, நல்லா கட்டியாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா அதே தான் செத்துக்கு தான் போட்டு பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. அரை கிலோ மால் முழுசாக அப்படியே இறக்கியிருக்கோம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டிருக்கோம், தெரியுங்களா? ஹைட் இது 6 அடி, 6 அடிக்கு மேலே இருக்கும். 8 அடி கம்பல்சரி வரும் நண்பா. இறங்க இறங்க ஒரு கொஞ்சமே இறங்கி கொடுக்கும். ஈயம் போடும்போது இவ்வளோ இறங்கியிருக்கு, இன்னுமே நல்லா இறங்கும். ஓகேவா? ஃபினிஷிங் வேலை பண்ணியாச்சு. ஓகே கைஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ், இந்த வலை வந்து அரை கிலோ வலை ஐயம் போட்டு மேலே தக்க போட்டுலாம் கொடுத்துருக்கோம். இந்த வலை வந்து அரை கிலோ வலை எவ்வளோக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1500 ரூபாய்க்கு பண்ணியிருக்கோம் கொரியர் சார்ஜோட. இதை நீங்கள் வந்து 1 கிலோ வலையாக கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2800 ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். நீங்கள் ஹாஃப் கேஜி கேட்கும்போது நம்ம நெட்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 50-100 அதிகமாகுது. அதாவது ஒரு அரை கிலோ வலை அப்படின்னா நீங்கள் ஹாஃப் கேஜியே வாங்கும்போது ஒரு 50-100 அதிகமாக கேட்குறாங்க. இதே வந்து நீங்கள் 1 கேஜி எடுக்கிறப்போ அந்த ரேட் கொஞ்சம் கம்மியாக வரதுனால நம்ம அதில் ஒரு 100 ரூபா 200 ரூபா கம்மி பண்ணிக்கலாம். 1 கேஜி வாங்கினா 2800 ரூபா வரும், ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். ஹாஃப் கேஜி வாங்கினா 1500 ரூபாய்க்கு வரும், கொரியர் சார்ஜ் வரும். ஓகே கைஸ், thank you. பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வலை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில், வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக நான் லிங்க் கொடுத்துருப்பேன், WhatsApp சேனலோட லிங்க்கு. அதில் உங்களுக்கு வலை வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குனாலும் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, நம்ம கிளியர் பண்ணிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு தள்ளுவலையை பற்றி பண்ணியிருக்கோம், அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் அது வரும். இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோ இந்த வீடியோ வரும். Okay guys, thank you.